வீட்டில் வந்து UPS போடுறாங்க.
அம்மா வந்தாலும் பாரு.
காட்டுட்டா?
அது என்னது? சர்ப்ரைஸ் ராபி வாங்கியிருக்கிற சர்ப்ரைஸ் ராபி.
வரும்.
தப்பு தப்பா செஞ்சிருக்கீங்க, தப்பு.
ஹே கைஸ், நான் எங்கே தெரியுமா இருக்கேன்? எங்கள் அப்பாவுடைய டியூஷன் சென்டரில். கொஞ்ச நேரத்துக்கு நான் இங்கே தான் ஒர்க் பண்ண போகிறேன். கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, அது நான் அப்புறமா சொல்கிறேன் அந்த ஒரு சின்ன கதையை. இங்கே ஆப்போசிட்டில் ஒரு ஸ்கூல் இருக்குது, காட்டுட்டா? இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம பேக்ரவுண்டு பார்த்தீங்களா? இது என்ன ஸ்கூல் தெரியுமா? இதுதான் அந்த ப்ரைமரி ஸ்கூல். அங்கே இருக்குது என் வண்டி. இந்த பக்கம் ஃபுல்லாக செம்ம வெஹிக்கிள் சவுண்டாக இருக்குது. இருந்தாலும் வீட்டில் வந்து UPS போடுறாங்க. அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு உட்காந்து இங்கே வேலை பார்க்கணும். கஷ்டமாக இருக்குது இந்த ஸ்லாப்பில். இருந்தாலும் ஒர்க் பண்ணி ஆகணுமே. நேற்று dharmapuri யில் செம்ம மழை, அதனால கரண்ட்டு கட் ஆகிட்டு நைட்டு ஃபுல்லாக. நான் பார்க்குறதே நைட் ஷிஃப்ட்டு. இதில் வர கரண்ட்டு நைட்டு ஃபுல்லாக போயிடுச்சுன்னா நான் எங்கேருந்து வேலை செய்வேன்? ரொம்ப நாளாக கரண்ட்டு போயிட்டே இருக்குது. UPS போடணும்னு நினச்சோம், ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து போட வேண்டிய நிலைமை ஆகிட்டு. டைம் பார்த்தீங்கன்னா 5:30. ஓரளவுக்கு 8:30லேருந்து 9 வரைக்கும் நான் வந்து தாக்கு பிடிச்சிப்பேன், அதுக்கு மேலே முடியாது. ஆனால் டைம் 7:30 தான் ஆகுது. டைம் வந்து 9 மணி ஆகுது. ஸோ கிளம்ப போகிறேன். நல்லா இருட்டிச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மறுபடியும் இந்த சினாரியோ நடக்குமான்னு தெரியாது. Finally reach my home. ஆனால் இன்னும் UPS வேலை முடிஞ்ச மாதிரி தெரில. இன்னும் முடியலையா? டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட்றேன். ஜங்க் ஃபுட்டு சாப்பிட வைக்கிறாங்க எங்கள் அம்மா. இப்போ தான் வயரிங் வேலை முடிஞ்சிருக்கு. வீட்டுக்கு வந்து போடுவாங்க போடுவாங்கன்னு பார்த்தா 3:30 மணி ஆகுது.
கீழே ஒருத்தன் நிற்கிறான் பாரு. அம்மா வந்தாலும் பாரு.
இது எத்தனை வாழ்க்கை? அங்கேயும் இவங்க லோக்கல்.
எவ்வளோ இது? எவ்வளோம்மா UPS?
UPS 27.
இன்னும் காசே கொடுக்கல.
இன்னும் கொடுக்கலையா? 27,000 ரூபாவா?
26,800.
27.
சொல்லுங்கம்மா, சீக்கிரம் 27,000 ரூபா.
UPS போட்டிங்கப்பா, உங்கள் மனநிலை என்ன?
என் மன சந்தோஷமாக இருக்கு. உனக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல?
வேலை செய்வா.
ம்.
ம், bye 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 bye. எனக்கு கோல்டு.
அவளுக்கே கோல்டு சளியில் இருக்கப்பா.
அப்போ ஆற வச்சு குடிக்கணுமா?
அது என்னது?
கரும்பு ஜூஸு.
கரும்பு ஜூஸா?
ம்.
எனக்கு செம்ம கோல்டாக இருக்கு.
அவளே சளியில் கிடக்கும். சளி எல்லாரும் முடிச்சு வாட்டுது.
ஏ ஜோனதா, உனக்கு ஒன்று நான் வாங்கியிருக்கேன். ஒரு ராபி வாங்கியிருக்கிறேன். ஃபேஸ் காட்டு ஒழுங்கா. ஃபேஸ் காட்டுடா, ஃபேஸே தெரியல.
மூஞ்சி தெரியல மக்கா.
இங்க வாரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ராபி வாங்கியிருக்கிறேன். சர்ப்ரைஸ் ராபி. ஆமா, சர்ப்ரைஸ் ராபி. ஆ, சர்ப்ரைஸ் ராபி.
பாம்பே vlogல தான் காட்டுவேன் என்னதுன்னு.
காய்ச்சலுக்கு கஞ்சி துவையல்.
உட்காந்து இட்லி.
என்னம்மா வாங்கிக்கிங்க? இட்லி சாம்பார்.
8 இட்லி 70 ரூபா.
ஆ,
8 இட்லி 70 ரூபா.
எதுக்கு வாங்குனீங்க?
என்ன?
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, வேர்க்குது.
சின்ன இல்லையா, கூலா இல்லையா?
அதான் இந்த வீடியோ பார்த்துதான்.
ம்.
இது என்னதான் இருக்கும் சொல்லுங்க.
சுடிதாரா?
நல்லா இருக்கு தானே?
ம், டாப்பு நல்லா இருக்கு, சூப்பர்.
அழகா இருக்கு இந்த கலர்ஸ். இல்லம்மா, ஜீனுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஆ, ப்ளூ கலர் ஜீன்ஸு நல்லா இருக்கு.
ப்ளூ கலர் வேணும், எடுத்து கொடுத்துருங்க. நீங்கள் பேசுகிறதே கேட்கல.
கேட்கலையா? காட்டு சொல், என்ன கேளு சொல்கிறேன். இது என்னது?
நீங்கள் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வர தேவையில்ல.
டாப்பு நல்லா இருக்குது இது.
நல்லா இருக்கா? ஆனால் பெருசாக இருக்கும் போலியே.
ஆமாம், இது சரியாக போச்சு, சரியாக போச்சு.
ம்,
தண்ணியில் போட்டு சின்னதாகுது, மாடலே வேறு இது.
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கு. நல்லா
அது சிமிஸ் போடுறல. ஓகே ஓகே,
நல்லா டாசல் வச்சு. என்ன எவ்வளோ சொல்லுங்க?
நல்லா இருக்குது. இதுதான்
ம்,
இது துணியை பார்க்கும்போது
இது 200 சில்லறை தான்.
இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். ஆமாம், 1000 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிளாத்துனாலும் ஆயிருக்கும். 200 ரூபாய்க்கு இப்படி காமிச்சாலும் ஆயிருக்கும்.
இந்த துணி 500 ரூபா குறையாம இருக்கும்.
ம்,
ம்
What I expected அது கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். அந்த கலர், அந்த குவாலிட்டிக்கான ட்ரெஸ்ஸு அப்படியே இருந்தது. ஸோ ஓகே தான். கொஞ்சம் ஃபிட்டிங் மட்டும் பண்ணோன்னா நமக்கு ஆப்டாக இருக்கும். ஹே காய்ஸ், நான் வந்துட்டு இப்போ தான் செக் பண்ணேன். அந்த ஸ்லீவ்ஸில் வந்துட்டு ரெண்டு நாட் இருக்கணும் ப்ளூ கலரில். ஆனால் அது இல்லவே இல்லை. ரிட்டர்ன் போடலாமா இல்லை வச்சுக்கலாமான்னு யோசனையாக இருக்கு. என்ன சமைக்கிறீங்க?
நானா இது கார தோசை, மிளகா வடை.
என்ன பாப்பா, என் முகத்தை பார்த்து போகிறேங்கிற என்ன பாப்பா?
இதான் வரேன்ப்பா. இது பருப்பு தோசை, இது மிளகா வடை எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இது மிளகா வடை.
நான் மேங்கோ கேண்டி செஞ்சுருக்கேன், காட்டுட்டா? சூப்பராக இருக்கே. பிரேமா, மிளகா வடை சொன்னீங்க, இது என்னது குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கு.
ம். மிளகா வடை புஃபுமாக வரும்.
தப்பு தப்பா செஞ்சிருக்கீங்க, தப்பு தப்பா.
இல்லை இல்லை, பொங்கி பொங்கி வர்றது அது.
நான் செஞ்சிருக்க மேங்கோ கேண்டி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நீங்கள் செஞ்ச மிளகா வடையாது இது என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 11 o'clock ஆகுது நைட்டு. ஆக்சுவலி நைட் ஷிஃப்ட் பார்த்துட்ருக்கேன். உங்ககிட்ட சில விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மினி விலாகுன்ற இந்த விலாக் வந்துட்டு போராக இருந்துச்சுன்னா I'm so sorry about that. ஃபுல்லாக சிக்காக இருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியே வள வள அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி இருந்துச்சு. இது வந்து ஒன் டேயில் எடுத்த ஷூட் கிடையாது. So I think Tuesday, Wednesday, Thursday, Friday அந்த மாதிரி எடுத்த ஒரு கொலாஜ் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியாது, ஏதாவது இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் somewhat I share some experience, அது மட்டும் எனக்கு sure. I always welcome your comments. நீங்கள் வந்து பர்சனலாகவே சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கு அப்படின்ட்டுலாம். அதெல்லாம் எனக்கு ஹியர் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஈவன் எனக்கு வந்து வியூ ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அது ஒரு கனெக்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தா கூட அவங்கெல்லாம் எனக்கு சில இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறப்போ I feel so happy. ஏதோ நான் இப்போ வந்து வீட்டில் தான் ஒர்க் பண்ணுறேன், ஆஃபீஸ்லேயோ இல்லை என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸையோ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸையோ பார்க்க போக முடியல. இருந்தாலும் அது வந்து ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல்.